எல்லோருக்கும் வணக்கம். எப்படி நல்லா இருக்கீங்களா? எப்பொழுதும் போல ஒரு பரபரப்பான அரசியல் தகவலோடு உங்களை சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. எப்பொழுதும் சொல்வதுதான், தமிழக அரசியல், தேசிய அரசியல், கலைதார்த்தம் பற்றி தெரிந்து கொள்ள உறுதியாக இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உன் நேரம் வீண் போகாது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் பிளவை நோக்கி போய்கொண்டிருக்கிறதா அப்படிங்கிற ஒரு பரபரப்பான தலைப்பை பற்றி பேச போகிறோம். ரொம்ப குறுகிய அல்லது சிறிய ஒரு காணொலி, இறுதி வரை பாருங்கள். உறுதியாக உங்கள் கருத்து என்னன்னு சொல்லி பதிவு பண்ணுங்கள். K A Sengottaiyan Anna Dravida Munnetra கழகத்துடைய மிக மிக மூத்த தலைவர்களில் ஒருவர். குறிப்பாக மேற்கு தமிழ்நாடு, கொங்கு தமிழ்நாட்டிலே வந்து மிக மிக நன்கு அறிமுகமான ஒரு தலைவர். இன்னும் சொல்லப்போனால் கவுண்டர் சமுதாயத்திலே ஒரு மிக மிக முக்கியமான தலைவர். இந்த மூன்று பரிமாணங்கள் மட்டுமில்லாமல் காலஞ்சென்ற எம்ஜி ராமச்சந்திரன் மற்றும் ஜெயலலிதா முன்னாள் முதலமைச்சர்கள் மற்றும் மூத்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைவர்கள், அண்ணா அதிமுகவுடைய ஃபவுண்டர்ஸ், ஃபவுண்டிங் ஃபாதர்ஸ், அவர்களுடைய காலத்திலிருந்தே கட்சிக்கு பெரிய பணியாற்றி இருக்கிறார் என்று சொன்னால் அது மிகையாகாது. இப்பொழுது இளை இருக்கும் இளைஞர்களை, குறிப்பாக அதிமுகவிலே பல இளைஞர்களுக்கு கூட தெரிய தெரியாத ஒரு விஷயம் என்று சொன்னால், தேர்தல் பிரசார யுக்திகளிலே வந்து K A Sengottaiyan போன்ற ஒரு வித்தகர், ஒரு மூத்த அரசியல்வாதி தமிழகத்திலே வந்து வேறு எந்த கட்சியிலுமே இருக்க மாட்டார் என்பதுதான் கள யதார்த்தம். இதைத்தான் நேற்றைக்கு வந்து நாம் தமிழர் கட்சியுடைய சீமான் வந்து சாணக்கியா யூடியூப் சேனலுடைய ஒரு ஆண்டு விழாவில் பேசியிருக்கிறார். இங்கேயே வந்து இவ்வளவு சிறப்பாக சிறப்பான ஒரு தேர்தல் வல்லுநர் எங்கள் அண்ணன் கே sengottaiyan இருக்கும் பொழுது எதுக்கு வடக்கிலிருந்து பிரசாந்த் கிஷோர் போன்றோரை எல்லாம் கூட்டிக் கொண்டு வருகிறார்கள் என்று ஒரு மாதிரி கிண்டலாக அவர் பேசினார். இது எதை குறிக்கிறது என்று சொன்னால் கே ஏ செங்கோட்டையனுடைய முக்கிய முக்கியத்துவத்தை குறிக்கிற குறிக்கிறது என்பது எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டும். கே ஏ செங்கோட்டையனுடைய முக்கியத்துவம் என்று சொன்னால் இந்த இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதிகளை பற்றி நன்கு அறிந்தவர், எந்தெந்த தேர்தல்களில் வந்து எப்படி மக்கள் வா மாறி வாக்களித்தார்கள் என்று அறிந்தவர். அது மட்டும் இல்லாமல் தேர்தல் பிரச்சார யுக்திகளிலே வந்து அவரை அடித்துக்கொள்ள வேறு எந்த கட்சியிலுமே இங்கே ஒரு ஆள் கிடையாது என்ற அளவுக்கு நற்பெயர் எடுத்தவர். இன்னும் சொல்லப்போனால் திருமதி ஜெயலலிதா அவர்கள் வெற்றி பெற்று பலமுறை முதல்வரான பொழுது ஜெயலலிதாவுடைய பிரச்சார திட்டங்களை வகுத்தவர். எங்கு பிரச்சாரம் செய்ய வேண்டும், எத்தனை மணிக்கு செய்ய வேண்டும், எங்கே அவர் வண்டி அவருடைய வாகனத்தை நிறுத்தி மக்களிடம் பேச வேண்டும், மக்களிடம் கலந்து நடந்து கொள்ள வேண்டும், எங்கே பொதுக்கூட்டங்கள் போட வேண்டும், இப்படி மைக்ரோ மேனேஜிங் எலெக்ஷன் என்று சொல்வார்கள் ஆங்கிலத்திலே. ஒரு தேர்தல் பிரச்சாரத்தை வந்து கிட்டத்தட்ட ஒரு வட்டம் மாவட்டம் அளவுக்கு வந்து மிக மிக சிறப்பாக நடத்தக்கூடிய அளவுக்கு திறமை பெற்றவர் K A Sengottaiyan என்றால் அது வந்து யதார்த்தம், கள உண்மை. இப்படிப்பட்ட முக்கியத்துவம் வாய்ந்த K A Sengottaiyan வந்து இப்பொழுது edappadi palanisami இருந்து அல்லது எடப்பாடி பழனிசாமியிடமிருந்து மாறுபட்ட ஒரு கருத்து கொண்டிருக்கிறாரா என்ற ஒரு கேள்வி எழு எழுந்துகிறது. அதற்கு மிக மிக முக்கிய காரணம், சமீபத்திலே மேற்கு தமிழ்நாடு, குறிப்பாக கோபிச்செட்டிப்பாளையம் அதனுடைய சுற்றுச்சா சுற்றுப்பகுதிகளில் வந்து அதிமுகவில் போடப்பட்ட கட்சி நியமனங்களில் வந்து sengottaiyan கலந்து கலந்து ஆலோசிக்கப்படவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து அவருடைய ஆதரவாளர்கள் வைக்கிறார்கள். குறிப்பாக கோபி, சத்தியமங்கலம் பகுதிகளிலிருந்து அதிமுகவிலே புதிய நியமனங்கள் செய் நியமனங்கள் செய்த பொழுது அந்த நியமனங்களில் வந்து அவரை கலந்து கலந்து ஆலோசிக்காமல் edappadi palanisami தன்னிச்சையாக முடிவெடுத்ததாக ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. இதுதான் வந்து பிரச்சனைக்கு அடிப்படை காரணம் என்றும், அதில் தொடங்கி பல மன வருத்தங்கள் அவருக்கு இருக்கிறது என்றும், அதனால் வந்து அவர் வந்து தனி வழியிலே போய் கொண்டிருக்கிறார் என்றும் பலரும் சொல்கிறார்கள்.
இதில் பலரும் சொல்லக்கூடிய முக்கியமான கேள்வி வந்து அப்பொழுது வந்து K A Sengottaiyan வந்து அடுத்தபடி எப்படி வந்து ஆரம்பத்தில் வந்து ஓ பன்னீர்செல்வம் வந்து கட்சியை பிளந்தாரோ அதே போல K A Sengottaiyan கட்சியை பிளப்பாரா என்ற ஒரு கேள்வி எழுகிறது. உண்மையிலேயே இந்த அந்த கட்சியிலே வந்து எடப்பாடி பழனிசாமியை விட மூத்த ஒரு தலைவர் என்று சொன்னால் அது கே K A Sengottaiyan தான் என்பதிலே எந்த சந்தேகமே கிடையாது. ஆனால் K A Sengottaiyan வந்து கட்சியை பிளக்கும் அளவுக்கு போவாரா என்று சொன்னால் அதற்கான விடை இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். ஆனால் உறுதியாக வந்து அவருடைய அதிகாரம், அதாவது அவருக்கு உள்ள உரிய இடத்தை பெறுவதற்கு அவர் எல்லா முயற்சிகளும் செருவா செய்வார் என்பதில் எந்த சந்தேகம் இல்லை என்று பலரும் சொல்கிறார்கள். இந்த விஷயத்தை எப்படி edappadi palanisami கையாளப் போகிறார் என்பதை வந்து பெரிய ஒரு சவாலாக அவருக்கு இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமே கிடையாது. குறிப்பாக வந்து வெற்றி, தேர்தல் வெற்றியை பொறுத்தவரை தமிழகத்தில் வந்து மேற்கு தமிழகத்தில் உள்ள ஒரு நாற்பது நாற்பத்தி ஐந்து தொகுதிகள், குறிப்பாக கோயம்புத்தூர் அதனை சுற்றுப்பகுதிகளில் உள்ள ஒரு இருபது இருபத்தைந்து தொகுதிகள் தான் மிகப்பெரிய ஒரு மன்னிக்கவும் மிகப்பெரிய ஒரு பலம் அதிமுகவுக்கு. அந்த தொகுதிகளுடைய வெற்றியின் மூலமாகத்தான் இன்னும் சொல்லப்போனால் கடந்த இருபது இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் வந்து அறுபத்தாறு தொகுதிகள் கிடைத்தன. மேற்கு தமிழ்நாட்டில் வந்து ஓரளவுக்கு வெற்றி கிடைத்திருக்கவில்லை என்று சொன்னால் இருபது இருபத்தாறு படுதோல்வியாக இருக்கும் என்று சொல்பவர்கள் பலரும் இருக்கிறார்கள். அந்த மேற்கு தமிழ்நாடு, அந்த பாஸ்டியான் ஆஃப் DMK, அதிமுகவுடைய கோட்டை என்று சொல்லப்படுகிற மேற்கு தமிழ்நாட்டிலே உள்ள மிக மிக மூத்த தலைவர், கட்சிகளுக்கு அப்பாற்பட்டு எல்லோருமே வந்து தேர்தல் சாணக்கியர் என்று அறிந்த ஒரு நபர் K A Sengottaiyan. அவருடைய கருத்துக்களுக்கு அல்லது அவருடைய கருத்துக்களை ஏற்றுக்கொள்ள அதிமுக தலைமை மறுக்கும் என்று சொன்னால் உறுதியாக அவர் வந்து கட்சிக்குள்ளேயே இருந்த அந்த ஒரு கட்சிக்குள்ளே ஒரு ஒரு ரிபலாக மாறுவார் என்பதிலே, ஒரு போராளியாக மாறுவார் என்பதில் எந்த சந்தேகமே கிடையாது. அதுக்கு உறுதியாக அதிமுகவுக்கு தலைவலியை ஏற்படுத்தும். இன்னொரு கருத்தும் சொல்லப்படுகிறது, பாஜக கூட்டணி வைப்பதிலே வந்து பெரிய கருத்து வேறுபாடுகள் கட்சி தலைமை மற்றும் இரண்டாம் இரண்டாம் கட்டத்துக்கு இடையே ஏற்பட்டு இருக்கின்றன என்று சொல்கிறார்கள். edappadi palanisami பொறுத்தவரை வந்து என்னானாலும் பாஜக கூட்டணி தேவையில்லை என்ற ஒரு கருத்தை கொண்டிருப்பதாகவும், ஆனால் இந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் குறிப்பாக Velumani, S P Velumani, K A Sengottaiyan மற்றும் மேற்கு தமிழ்நாட்டிலே உள்ள பலரும், அதாவது வடக்கு தமிழ்நாட்டிலே வந்து D Jayakumar, C V Shanmugam மற்றும் கே பி முனுசாமி இவர்களை தவிர பெரும்பாலான இரண்டாம் கட்ட தலைவர்கள் பாஜக கூட்டணி இல்லை என்று சொன்னால் அதிமுக இருபது இருபத்தி ஆறில் வந்து பெரிய ஒரு தோல்வியை சந்திப்பதற்கு வாய்ப்பு சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கும் என்று கருதுவதாகவும், அதை வந்து எடப்பாடி பழனிசாமியிடம் எடுத்து சொல்லியிருப்பதாகவும், அதையும் மீறி இப்பொழுது கூட்டணி வேண்டாம் அல்லது தமிழக வெற்றி கட்சியோடு கூட்டணி வைக்கலாம் என்ற ஒரு நிலை வந்தால் கட்டாயமாக அவர்களுடைய வெற்றி, அவருடைய ஆதரவாளருடைய வெற்றி பெரிய அளவில் எம்எல்ஏ எலெக்ஷன் வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலிருந்து பாதிக்கப்படும் என்பதை அவர்கள் நன்கறிந்திருக்கிறார்கள். பலமுனை போட்டி என்று வரும்போது மேற்கு தமிழ்நாட்டிலே வந்து பாஜக கூட ஓரளவுக்கு நன்றாக வலுப்பெற்று இருக்கிறது என்று சொன்னால் அது சந்தேகம் கிடையாது. பாராளுமன்ற தேர்தலிலே கூட பல இடங்களை அதிமுக வந்து மூன்றாவது இடத்திற்கு தள்ளி இரண்டாவது இடத்தை பிடித்தது பாஜக கூட்டணி என்பது நினைவிருக்கும். அந்த சூழ்நிலையிலே சட்டமன்ற தேர்தலிலே வந்து பாஜக இல்லாமல் தேர்தலை சந்திப்பது என்பது கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட தற்கொலைக்கு சமம் என்று பல தலைவர்கள் கருதுகிறார்கள். அதில் முக்கியமான ஒருவர் என்று K A Sengottaiyan என்று சொல்லப்படுகிறது. இன்னும் சொல்லப்போனால் நேற்றைக்கு அந்த சாணக்கியா தொலைக்காட்சியுடைய விழாவிலே வந்து K A Sengottaiyan பிரதமர் மோடியை பாராட்டி பேசியிருக்கிறார்.
மத்திய அரசின் திட்டங்கள் மற்றும் மோடியோட மோடி அரசுடைய திட்டங்களுக்கு ஆதரவு தெரிவிப்பவர்கள் வந்து கட்சியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார்கள். அதிமுகவில் அதிமுக அப்படிங்கிறது சமீப நாட்கள் நான் பார்த்திருக்கோம். குறிப்பாக திருவள்ளூர்லேருந்து ஒரு முன்னாள் எம்எல்ஏ வந்து மத்திய அரசுடைய புதிய கொள்கை கொள்கை மும்மொழி கொள்கை கொள்கை கொள்கைக்கு ஆதரவாக கையெழுத்து இயக்கம் நடத்தியது பாஜக. அதிலே வந்து கையெழுத்திட்டிருந்தார். அவரை கட்சியிலிருந்து அதிரடியாக நீக்கம் செய்து எடப்பாடி பழனிசாமி முடிவெடுத்திருக்கிறார். அப்படி ஒரு முன்னாள் எம்எல்ஏ, ஒரு அதிகம் அறிக அதிகம் அதிகம் அறி அறிமுகம் இல்லாத ஒரு நபரே வந்து கட்சியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கும் பொழுது நேற்றைக்கு செங்கோட்டையன் வந்து பிரதமர் மோடியை பாராட்டி பேசியிருப்பது வந்து உறுதியாக வந்து எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமைக்கு வந்து சவால் விடுக்கும் ஒரு நடவடிக்கை என்று பலரும் கருதுகிறார்கள். இன்னும் சிலர் சொல்லுவது வந்து பாஜக கூட்டணி தேவை என்பது ஒரு யதார்த்தம். அந்த யதார்த்தை வந்து யதார்த்தத்தை வந்து பொதுவெளியிலே சொல்லி கட்சி தலைமைக்கு உணர்த்தவே வந்து செங்கோட்டையன் இப்படி பேசினார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார்கள். செங்கோட்டையனுக்கு வந்து தமிழ்நாட்டில் அதிமுகவிலிருந்து கணிசமான ஆதரவு இருக்கிறது என்று பலரும் சொல்லுகிறார்கள். குறிப்பாக இந்த கட்சியிலே பல காலமாக இருப்பவர்கள், எழுபதுகள் எண்பதுகளிலிருந்து கட்சியில் இருப்பவர்கள் பெருவாரியாக வந்து செங்கோட்டையன் ஆதரவாளர்களாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிற சந்தேகமே கிடையாது. குறிப்பு குறிப்பாக திருப்பூரில் வந்து போன நாடாளுமன்ற தேர்தலில் வந்து முன்னாள் எம்பி சத்யபாமா அவருக்கு வந்து டிக்கெட் நிராகரிக்கப்பட்டது எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமையிலால். அவரெல்லாம் வந்து செங்கோட்டையனுடைய ஆதரவாக இருக்கிறார் என்று சொல்லுகிறார்கள். ஆக இந்த செங்கோட்டையன் பிரச்சனைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி தரப்பு சுமூகமாக பேசி தீர்வு எடுக்கவில்லை என்று சொன்னால் உறுதியாக அதிமுகவுடைய தேர்தல் வெற்றியுடைய பாதிப்பிலே கணிசமான ஒரு பங்கை ஆற்றக்கூடும் என்பது எந்த சந்தேகமே கிடையாது. அதே வேளையிலே செங்கோட்டையன் வந்து கட்சியை அனுசரித்து அல்லது கட்சி கட்சியில் தனக்கு இருக்கும் அந்த விருப்பு வெறுப்புகளை பொறுத்து கொண்டு கட்சியில் தொடர்ந்தார் என்று சொன்னால் இருபது இருபத்தாறு தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு உறுதியாக கட்சியில வந்து பெரிய மாற்றங்கள் ஏற்படும் அப்படிங்கிற எந்த சந்தேகமில்லை என்று பலரும் சொல்கிறார்கள். ஒருவேளை அதிமுக வந்து மீண்டும் ஆட்சியை பிடிக்க முடியவில்லை என்று சொன்னால் ஒன்று, இன்னொன்று வந்து தேர்தலில் வந்து ஒரு இருபது இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் பெற்றது போல ஒரு கணிசமான தொகுதிகள் அறுபத்தி ஆறு எழுபது எண்பது தொகுதிகளை பெற்று ஒரு ஒரு எதிர்க்கட்சி அந்தஸ்திலே வந்து பலமாக உட்கார என்று சொன்னால் உறுதியாக எடப்பாடி பழனிசாமியுடைய சவால், எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமைக்கு அது ஒரு பெரிய சவாலாக இருப்பது மட்டுமல்லாமல் அதிமுகவுடைய எதிர்காலமே கூட பெரிய கேள்விக்குறியாகும். அப்பொழுது இது போன்ற தலைவர்கள், செங்கோட்டையன் போன்ற தலைவர்கள் உறுதியாக கட்சி தலைமைக்கு குறிவைப்பார்கள் என்று பலரும் சொல்கிறார்கள். இன்னொரு சுவையான தகவலும் சொல்லப்பட்டிருக்கிறது. இருபது இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் நேரத்திலேயே வந்து செங்கோட்டையன் முதல்வராக வேண்டும் என்றுதான் பல அதிமுகவினர் விரும்புவதாகவும், அப்பொழுது அது வேண்டாம், எடப்பாடி பழனிசாமி தலைமையை தான் ஏற்றுக்கொண்டு நான் தான் வந்து ஒரு தொண்டனாக இருப்பது சரி சரியாக தனக்கு படுகிறது என்று கே ஏ செங்கோ செங்கோட்டையன் சொன்னதாகவும் பல தகவல்கள் இருக்கின்றன. அப்படி ஒரு கடுமையான ஒரு ஆதரவாளராக இருந்த செங்கோட்டையனை ஒன்று இன்றைக்கு கட்சி தலைமைக்கு மாற்று கருத்து பேசுகிறார் என்று சொன்னால் கட்சிக்குள்ளே நாம் பார்ப்பதை விட அதிகமான குழப்பங்கள் இருக்கின்றன.
ஆல் is not well, எல்லாம் அங்கே நன்றாக இல்லை என்று பலரும் சொல்லுகிறார்கள். இன்னொரு சிலர் சொல்லுவது எடப்பாடி பழனிசாமி வந்து தன்னை வந்து ஜெயலலிதா, எம்ஜிஆர் போன்ற தலைவர்களுக்கு தலைவர்களுக்கு நிகராக நினைத்து கொண்டு அப்படி செயல்படுகிறார், எதேச்சையாக தன்னிச்சையாக செயல்படுகிறார், கட்சி முக்கியமான முடிவுகளில் வந்து கட்சி தலைவர்களை கலந்தாலோசிப்பதில்லை, பொதுவெளியிலே வந்து இந்த கட்சி தொண்டனுடைய கட்சியை எடப்பாடி பழனிசாமி மீண்டும் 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 சொன்னாலும் கூட உண்மையிலேயே வந்து அது நடக்கவில்லை. எடப்பாடி பழனிசாமி பல தன்னிச்சையான முடிவுகளை எடுத்துக்கொண்டிருக்கிறார், அது கட்சியுடைய எதிர்காலத்திற்கு பெரிய ஒரு பிரச்சனையாக மாறும் என்று பலரும் சொல்லுகிறார்கள். இப்பொழுது எடப்பாடி பழனிசாமி முன்னாடி இருக்கும் மிகப்பெரிய சவால் வந்து ஒரு கிராண்ட் அலையன்ஸ், ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்க்கட்சி கூட்டணியை அமைக்க வேண்டும் என்பதுதான். இருபது இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வந்து அதிமுக ஒரு வலுவான கூட்டணியை அமைக்க தவறிவிட்டால் உறுதியாக திமுக என்ன அளவுக்கு எதிர்ப்பு, மக்கள் எதிர்ப்பு, ஆன்டி இன்கம்பன்சி இருந்தாலுமே கூட மீண்டும் ஆட்சிக்கு வரும். அவர்களுக்கு அந்த கூட்டணியுடைய பலம் இருக்கிறது என்று பொதுவான கருத்தாக இருக்கிறது. இன்னொன்று தேர்தல் மார்க்கெட்டிங், அதாவது மிகப்பெரிய அளவில் வந்து தேர்தல் ஆலோசகர்களை பயன்படுத்தி மக்களுடைய மனதிலே வந்து அவருடைய புதிய திட்டங்களை இடம்பெற வைப்பது, மக்கள் மக்களுக்கு மக்கள் அன்றாட பிரச்சனையிலிருந்து அவர்களை அவர்களை திசை திருப்பி ஹிந்தி எதிர்ப்பு, மாநில உரிமைகள், கவர்னர் எதிர்ப்பு, நீட் எதிர்ப்பு, இப்படி பல சம்பந்தமில்லாத விஷயங்களை வந்து பேசி ஒரு ரீஜனல் ரீஜனல் ஷாவினிசம், ஒரு மாநில அளவிலான ஒரு உரிமைகளுக்கு பலமாக குரல் கொடுத்து அதை ஒரு தேர்தல் பொருளாக மாற்றுவதற்கு திமுக முயன்று கொண்டிருக்கிறது என்று பலரும் சொல்லுகிறார்கள். அதே வேளையில் வந்து தமிழக வெற்றி கட்சியும் பெரிய அளவில் வந்து கணிசமாக திமுக மற்றும் அதிமுக வாக்குகளை பிரிக்கும் என்றும் பலரும் சொல்லுகிறார்கள். இதெல்லாம் நடந்தால் அதிமுக உறுதியாக வந்து பல இடங்களிலே மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்படும் என்று சொல்லுகிறார்கள். இன்னும் சொன்ன பல இரட்டை இலை சின்னம் இருந்துமே கூட அதிமுக மூன்றாவது இடத்திற்கு போகும் என்று சொன்னால் அது உறுதியாக கட்சிக்கு நல்லதல்ல என்ற கருத்தை தான் செங்கோட்டையன் எடுத்து வைத்திருக்கிறார் என்று பலரும் சொல்கிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம். அதிமுக உறுதியாக உடனடியாக பிளப்பதற்கான வாய்ப்பு இல்லை என்பதுதான் பொதுவான கருத்தாக இருக்கிறது. ஆனால் சரியான நடவடிக்கைகளை, கரெக்ஷன் மெஷர்ஸ், திரு திருத்தல் நடவடிக்கைகளை எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமை மேற்கவில்லை மேற்கொள்ளவில்லை என்று சொன்னால் அது அவருடைய அரசியல் எதிர்காலத்திற்கு, தமிழகத்திலே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அது அரசியல் இயக்கமான அதிமுகவுடைய எதிர்காலத்திற்கு பெரிய சவாலாக மாறும் என்பதில் எந்த சந்தேகமே கிடையாது. இப்போதைக்கு செங்கோட்டையன் வந்து பாஜகவிலே சேர சேரப்போகிறார், திமுகவிலே சேரப்போகிறார் என்பதெல்லாம் பலமான யூகங்களே தவிர உறுதியாக செங்கோட்டையனை போன்ற ஒரு மூத்த அதிமுக உறுப்பினர் அப்படி செய்வதற்கான வாய்ப்புகள் இல்லை என்பதுதான் பொதுவாக பலரும் சொல்லுகிறார்கள். கட்சிக்குள்ளே இருந்து கட்சி சரியாக நடந்து கொள்ளவில்லை என்று சொன்னால் உறுதியாக கட்சி தலைமைக்கு சவாலாக மாறக்கூடிய ஒரு ஒரு நிலையிலே வந்து செங்கோட்டையன் இருக்கிறார் என்பதுதான் கள யதார்த்தம். இது கட்சிக்கு நல்லதல்ல என்பது பொதுவான பலருடைய கருத்து. பொறுத்திருந்து பார்ப்போம் எடப்பாடி பழனிசாமி எப்படி இதையெல்லாம் கையாள்கிறார் என்று. இதையெல்லாம் தாண்டி இருபது இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே வந்து கட்சி வெற்றி பெற வேண்டும் என்ற ஒரு பெரிய ஒரு சவாலும் இருக்கிறது. இந்த சவாலிலே வந்து அதிமுகவும் எடப்பாடி பழனிசாமி வெற்றி பெறுகிறார்களா, இல்லை தமிழக வரலாற்றிலே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இயக்கம், ஒரு அரசியல் கட்சி வந்து மெல்ல மெல்ல தோய்ந்து போனதுக்கான ஒரு காரணமாக எடப்பாடி பழனிசாமி இருப்பாரா அப்படிங்கிறதை பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த காணொலி பற்றி உங்களுடைய தகவல்கள் என்ன, உங்களுடைய கருத்துக்கள் என்னன்னு சொல்லி சொல்லுங்க. நீங்கள் வந்து செங்கோட்டையன் கட்சி தலைமைக்கு சவாலாக மாறுவார் என்று நினைக்கிறீர்களா, இல்லை இது வந்து சும்மா புஷ்ஷுன்னு போயிருமா அப்படின்னு உங்கள் கருத்தை சொல்லுங்க. நான் வேறொரு காணொலியில் உங்களை விரைவில் சந்திக்கிறேன். மிக்க நன்றி.